குழந்தைகள் முதற்கொண்டு பெரிய வரைக்கும் வந்து எழுதுறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளையில் வந்து எழுதுறதே மறந்து போயிருங்கிற அளவுக்கு வந்துடுது. பெற்றோர்களுக்கு இதை பற்றியான விழிப்புணர்வு இல்லாதனால அவங்க குழந்தைகளை அடிக்கிறாங்க. சில சமயத்தில் வந்து எழுதவே வேணாம்னு சொல்லிடுறாங்க. இது ரெண்டுமே வந்து தவறான விஷயம். இந்த எழுத்து அப்படிங்கிறது வந்து கோஆர்டினேட்டிங் ப்ராசஸ். கண்ணும் கையும் விரலும் கோஆர்டினேட் பண்ணக்கூடிய ஒரு செயல்முறை. இந்த கண்ணும் விரலும் கோஆர்டினேட் என்று சொல்லக்கூடிய ஒருங்கிணைப்பு செயற்குள்ள என்னென்ன ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கற்றல் சார்ந்த எம்எஸ்கே உளவியல் ரைட்டிங் தெரப்பி குயிக் அனாலிசிஸ். ஒருத்தர் வந்து ஒரு எழுத்தை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த எழுத்தை, அந்த உருவத்தை, அந்த உச்சரிப்பை அதை எடுத்து மனதில் பதிய வைத்து தேக்கி வைத்து திரும்ப எழுத்தை வந்து அதே வடிவத்தை கொண்டு வரணும். இந்த செயல்முறையில் வந்து குறுக்கீடு இருக்கும் பொழுது, அந்த செயல்முறை சரியாக ந நடக்காத பொழுது அவர்களுக்கு வந்து அது எழுத்த எழுதுறதுக்கு எழுத்து உருவம் வராது, அல்லது உருவங்கள் தவறான முறையில் வந்து அதாவது அன்ஷேப்பாக இருப்பாங்க. இப்போ பெற்றோர்கள் வந்து இதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, ரைட்டிங் கிளாஸ் போகலாமா அப்படிங்கிறாங்க. ரைட்டிங் கிளாஸ் வேறு, ரைட்டிங் தெரப்பி வேறு. ஒரு குழந்தையை வந்து எழுதலை அல்லது பெரியவங்க எழுதலைன்னா அந்த கோஆர்டினேட்டிங் என்று சொல்லக்கூடிய ஒருங்கிணைப்பு திறனில் உள்ள குறைபாடுகள், ஒருங்கிணைப்பு வராததுக்கான பல்வேறு காரணங்கள், இதை நாங்கள் கண்டறிந்து தான் மாற்ற முடியும். அப்போ இது வந்து குறைஞ்சது ரெண்டு நாள் முடியுமா, மூணு நாள் முடியுமானா கிடையாது. ஒரு குழந்தை இந்த உலகத்தை எப்படி பார்க்குது அப்படிங்கிறது தகுந்த அதற்கேற்ப அவங்களுடைய சென்சரி ப்ராசஸ் எப்படி இருக்குதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கு வந்து சென்சரி ப்ரிஸ்கிரிப்ஷன் பிஹேவியரலாக நாங்கள் வெளிக்கொண்டு வர்றோம். அதாவது சென்சரி ப்ராசஸை நாங்கள் புரிந்து கொண்டு அவங்களுக்கு வந்து பிஹேவியராக அந்த சென்சரி ப்ரிஸ்கிரிப்ஷனை அவங்களுக்கு கொடுத்து அவங்கள வந்து அதை செய்ய வைக்கிறோம். இதுக்குண்டான கால அளவு மினிமம் மூன்று மாதங்களிலிருந்து அவருடைய கோஆப்ரேட் என்று சொல்லக்கூடிய ஒருங்கிணைப்பு தன்மை, பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பை பொறுத்து அதனுடைய அளவு மாறும். ஆகவே எழுத்து என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது கண், மூளை, மனம், கை இவற்றுக்குள்ள பல்வேறு இடை தொடர்புகளால் கூட்டமைப்பு தான் எழுத்துன்னு நாங்கள் சொல்கிறோம்.